எல்லோருக்கும் வணக்கம். இன்று இந்து மத கோயில்களில் விக்கிரகங்கள், கடவுள் சிலைகள் எப்படி பராமரிக்கப்படுகின்றன என்பதை பற்றி சிறிது பார்க்கலாம். ஒரு முறை அன்னபூர்ணி கோயிலில் உள்ள சிவன் கோயிலில் ஒரு அம்மணி பல மந்திரங்களை சொல்லி அவரை வழிபட்டு கொண்டிருந்தார். 108 மந்திரங்கள் சொன்னார். அவர் சொன்ன மந்திரங்களில் ஒன்றே ஒன்று தான் என் காதில் விழுந்தது. அது சுத்த விக்ராய நமக. இது சமஸ்கிருத பாஷை, தமிழில் புரிந்து கொள்ள ரொம்ப கடினமல்ல. சுத்தமான விக்கிரகத்தை உடையவனே என்று அர்த்தம். இதில் என்ன தெரிகிறது என்றால், நாம் நமது கடவுள் சிலைகளை சுத்தமாக பராமரிக்க வேண்டும் என்பது. இதில் யாருக்கும் எந்தவித சந்தேகமும் இருக்காது. அப்படி கடவுள் சிலைகளில் ஊற்றப்படும் பல பொருட்களை நமக்கு பிரசாதமாக தரும் வழக்கம் இங்கு உண்டு. எனவே சிலைகள் சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதில் யாரும் மறு பேச்சு கூற வாய்ப்பு இல்லை. ஆனால் அதையும் சிலர் கூறுகிறார்கள், அது அறியாமையினால் கூறுகிறார்கள் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் நமது சிலைகள் சுத்தமாக பராமரிக்கப்படுகின்றனவா என்று நாம் இப்பொழுது ஆராயலாம். நாம் பலர் கோயில்களுக்கு செல்லும் வழக்கம் உண்டு. கோயிலில் கற்பகத்தை நெருங்க நெருங்க ஒரு கெட்ட வாடை பல கோயில்களில் நீங்கள் கண்டிருக்கலாம். கெட்ட வாடை இருக்கிறது என்று என்றால் அந்த இடம் சுத்தமாக இல்லை என்ற அர்த்தம். அந்த இடம் சுத்தமாக இல்லை என்றால் முக்கியமாக அந்த மூலவர், மூல தெய்வம் சுத்தமாக பராமரிக்கப்படவில்லை என்பது அர்த்தம். நமது விக்கிரகங்களுக்கு முதலில் வழக்கமாக எண்ணெய் ஊற்றுகிறோம், பின்பு பலதை அவர்கள் மீது ஊற்றுகிறோம், சிலைகள் மீது நம்ம ஊற்றுகிறோம், ஊற்றி அவருக்கு அபிஷேகம் செய்கிறோம். இதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் நல்லெண்ணெய் ஊற்றிவிட்டு அதன் பின் யாரும் சிவக்காய் போட்டு தேய்ப்பதில்லை. நாம் தலைக்கு குளிக்கும் போது, ஆணோ பெண்ணோ தலைக்கு குளிக்கும் போது நல்லெண்ணெய் நமக்கு இட்டுவிட்டு உடம்புல தேய்த்து விட்டு பின்பு சிவக்காய் போட்டு அந்த எண்ணெய் நீங்குமாறு நம்மை நாம் குளிப்பாட்டுகிறோம். ஆனால் அந்த முறையை தெய்வங்கள் என்று வரும்போது யாரும் பின்பற்றுவதில்லை. ஏனென்றால் அவர்கள் மீது அழுக்கு படிவதையோ பிசுக்கு படிவதையோ யாரும் ஒரு பொருட்டாக ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த நல்லெண்ணெய் போட்டுவிட்டு அவர்கள் மிற்ற இது பலவற்றை அதன் மீது ஊற்றுகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் சில சமயம் திருநீரை விபூதியையும் அதன் மேல் இடுகிறார்கள். இந்த நல்லெண்ணெயும் விபூதியும் ஒன்றாக சேர்ந்து ஒரு பிசுக்காக அழுக்காக மாறி அவர்கள் மீது, அந்த சிலைகள் மீது நிரந்தரமாக படிந்து விடுகின்றன. அவைகள் ஒரு கெட்ட வாடையையும் வெளிவிடுகின்றன. பல கோயில்கள் நீங்கள் சென்று பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்காது, ஒரு கெட்ட வாடை இருந்து கொண்டே இருக்கும். இது நாம் நம்மில் பலர் கவனித்துக் கொண்டிருப்போம். ஆனால் இதை யாரும் பொருட்படுத்தாது அந்த சிலைகளை சுத்தமாக வைத்துக் கொள்ளாமல் அதை பற்றி யாரும் கவலைப்படாமல் இருப்பது மிகவும் வருந்தத்தக்க ஒன்றே. இந்த வழக்கத்தை மாற்றுவதற்காக அன்னபூர்ணி கோயிலில் எப்பொழுது எந்த இறைவனுக்கோ இறைவிக்கோ அபிஷேகம் செய்யும் போது நல்லெண்ணெய் ஊற்றி அவர்கள் மேல் பூசிவிட்டு பின்பு உடனேயே சிவக்காய் போட்டு அதை அந்த நல்லெண்ணெயை முழுவதுமாக எடுத்து விடுவோம். அதன் பின்பு அரிசி மாவை கட்டியாக கரைத்து, தண்ணியாக கரைத்து மேலே ஊற்றும் பழக்கம் அங்கே எதுவும் கிடையாது. அரிசி மாவை கட்டியாக கரைத்து அதையும் சிலைகள் மீது நன்றாக பூசி பூசி அந்த அழுக்கு நீங்குமாறு பார்த்துக்கொள்வோம். கையினால் தேய்த்து குளிப்பாட்டுவோம். சிலைகளை நாங்கள் தேய்த்து குளிப்பாட்டும் வழக்கம் அங்கு உண்டு. சீபக்காயை தேய்த்து தான் குளிப்பாட்டுவோம். அரிசி மாவையும் தேய்த்து குளிப்பாட்டுவோம். அதன் பின்பு மஞ்சள் பொடி, இதன் பின்பு தயிரையும், கட்டியான தயிரையும் ஆண்டவன் மீது, இறைவன் மீது, இறைவி மீது தேய்த்து குளிப்பாட்டுவோம். அதன் பின்பு பால் ஊற்றுவோம். பின்பு கடைசியாக ஒரு எலுமிச்சம் பழத்தை அறுத்து அதை அவர்கள் முழு உடலின் மூலம் தேய்த்து விட்டு தேய்க்கும் போது அவர்களுடைய உடல் எந்த பிசுக்கோ எண்ணெய் பிசுக்கோ வேறு எதுவோ இருந்தாலும் நிச்சயமாக நீங்கிவிடும். இந்த முறையில் அன்னபூர்ணி கோயிலில் எல்லா தெய்வங்களையும் நாங்கள் குளிப்பாட்டி வருகிறோம். எங்கள் கோயில் வந்து பார்த்தால் எல்லா சிலைகளும் சுத்தமாக எந்தவித எண்ணெய் பிசுக்கும் இல்லாமல் நல்ல முறையில் நாங்கள் கடைபிடித்து வருகிறோம். இதையே நீங்களும் கடைபிடித்து வரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் எந்த முறையினாலும் பயன்படுத்தலாம். ஆனால் இறைவனோ இறைவியோ சுத்தமாக இருக்க வேண்டும். அவர்கள் மீது எந்த எண்ணெய் பிசுக்கோ வேறு எந்த வித பிசுக்கோ அவர்கள் ஒட்டி இருக்கக்கூடாது. அப்படி சுத்தமான இடத்தில் தான் ஆண்டவன் இருப்பான். நாம் எப்படி ஒரு அழுக்கான இடத்தில் இருக்க விரும்ப மாட்டோமோ அதே போல் ஆண்டவனும் அழுக்கான இடத்தில் இருக்க விரும்ப மாட்டான். சுத்தமே இறைவன். எனவே கோயில்களை சுத்தமாக பராமரிக்கும்படி உங்கள் கேட்டுக்கொள்கிறேன். நமது மந்திரம் அன்பே சிவம். அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம். எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.